இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிசிஓஸ், பிசிஓடி. இன்றைய காலகட்டத்தில் வந்து பாருங்கள், இந்த பிசிஓஸ் பிசிஓடி அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயமாகி போச்சு. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாங்கள் நிறைய காலேஜஸ்க்கு போவோம், இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ்க்கெலாம் போவோம். அங்கே வந்து நிறைய ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லாம் கூப்பிடுவாங்க, மேடம் நீங்கள் வந்து எங்கள் காலேஜில் இருக்க பிள்ளைங்களுக்கு அவேர்னஸ், ஹெல்த் அவேர்னஸ் கொடுங்க, மார்பகங்கள் எப்படி பராமரிக்கிறதுன்னு சொல்லுங்கள், இந்த பிரெஸ்ட் கேன்சரை பற்றி விழிப்புணர்வு கொடுங்க, இந்த மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸை பற்றி சொல்லுங்கள், வெஜினல் ஹைஜீனை பற்றி சொல்லுங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்கிறது உண்டு தான். ஆக அந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சாயிரம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு காலேஜஸ் மிங்கிள் பண்ணுவாங்க, இல்லை ஒரு காலேஜ்லேயே நாலாயிரம் பிள்ளைங்க அஞ்சாயிரம் பிள்ளைங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜஸ் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எத்தனையோ இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் இந்த மாதிரி அவேர்னஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுவாங்க, டாக்டர்ஸை கூப்பிடுவாங்க. அப்போ நாங்கள் போகும்போது இந்த மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ், மென்சஸ் அவேர்னஸ் பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வியாக இருக்கும் எல்லா அந்த இன்ஸ்டிடியூஷனோட ஹெட்டுக்கும். அப்போ அவங்க போகும்போது நாங்கள் சொல்லுவோம், சரி ஓகே அம்மா இதுதானே ஃபஸ்ட்டு எங்களோட கொடு கொடுத்துருக்க டாப்பிக்கே, இதை பற்றி தான் பேசுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு எங்களை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு நான் கேட்பேன், அம்மா எத்தனை பேர் மென்சஸ் கரெக்டாக போகிறீங்க? இருபத்தி எட்டு நாள் ஒரு மென்சஸ் சைக்கிள், அந்த இருபத்தி எட்டு நாள் ஒரு மென்சஸ் சைக்கிள் இருபத்தி ஒரு நாளில் போனாலும் அது நார்மல் தான்மா, முப்பத்தஞ்சு நாளில் போனாலும் அது நார்மல் தான். இந்த மாதிரி இருபத்தி ஒரு நாளில் போனாலும் சரி, இருபத்தெட்டு நாளில் போனாலும் சரி, முப்பத்தஞ்சு நாளில் போனாலும் சரி, எத்தனை பேர் கரெக்டாக போகிறீங்க கையை தூக்குங்க அப்படின்னு யாருமே கை தூக்க மாட்டாங்க. அதுதான் அங்கே ஒரு பெரிய ஹைலைட்டாக இருக்கும். யாருமே அஞ்சாயிரம் பிள்ளைங்களை கொஞ்சம் கூட வந்து கரெக்டாக போகிறவங்க இருப்பா இருக்க மாட்டாங்களா அப்படின்னா எங்கேயோ எங்கேயோ அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு பிள்ளைங்க, மொத்தமே ஒரு பதினஞ்சு பிள்ளைங்க இருபது பிள்ளைங்க கை தூக்குவாங்க. ஓகே பரவாயில்ல, பதினஞ்சு பிள்ளைங்களாவது மென்சஸ் கரெக்டாக போகிறாங்க, நீங்கள்லாம் கரெக்டாக மென்சஸ் போகிறீங்களாம்மா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை மேடம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் மென்சஸ் போவேன் அப்படிம்பாங்க. ஸோ அதுவும் அங்கே ப்ராப்ளமாக இருக்குது. ஆக இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா இந்த பிசிஓஸ் பிசிஓடி அப்படின்றது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சாதாரணமாக போச்சு அப்படின்னு தான் சொல்ல வரேன். காரணம் என்ன அப்படின்னா பெருசாக டயட் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. ஒன்று இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படிம்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிஓஸ்க்கு பிரதான காரணமாக இருக்குது. இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்னா என்ன, நம்ம செல்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலினை எடுத்துக்காது, அதாவது இன்சுலினை ரெசிஸ்ட் பண்ணும், இதுதான் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால் வரும் அப்படின்னா ஒபிசிட்டினால வரும், அளவுக்கு அதிகமான உடல் பருமன், ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன், அதாவது பெண்களுக்கான ஹார்மோன் பெருசாக செக்ரீட் ஆகாது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஹார்மோனும் செக்ரீட் ஆகும், ஆண்களுக்கான ஹார்மோனும் சிறிதளவு செக்ரீட் ஆகும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு பெண்களுக்கான ஹார்மோன் கொஞ்சம் உண்டாகும், ஆண்களுக்கான ஹார்மோன் நிறையவும் செக்ரீட் ஆகும். அதனால தான் வந்து பாருங்கள் பிசிஓஸ் இருக்க பிள்ளைங்களுக்கு நல்ல மீச கருக்கருன்னு வளருது, தாடி வளருது, முடி வந்து பாருங்கள் நல்ல இவ்வளோ தூரம் போயிடுறது, ரெசைடிங் இந்த ஃப்ரண்டல் ஃப்ரான்டல் இது வந்து ஹேர் வந்து ரிசைட் ஆகும், அது வரும். அந்த குரல் வந்து மாறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மென்சஸே கரெக்டாக போக மாட்டாங்க. பொதுவாக இந்த பிசிஓஸ் அப்படின்னாலே நிறைய all type of irregularities of cover all type of irregularities of menses covers in P C O S அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா தூரத்தில் எத்தனை விதமான குறைபாடுகள் இருக்கோ அத்தனையும் பிசிஓஸில் இருக்கும். அதாவது ஒரு பிசிஓடி இருக்க பிள்ளை இல்லை பிசிஓஸ், அதாவது பிசிஓஸ்னால் என்னென்னா சினைப்பை நீர்க்கட்டி, முட்டைப்பை நீர்க்கட்டி அப்படின்லாம் பல விதமாக சொல்லுவாங்க. இது இருக்க பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மாதம் மாதம் மென்சஸ் போகும், ஒரு ஷோ ப்ளீடிங், இவ்வளவே ஒரு ப்ளீடிங் போகும். இல்லைன்னா மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா மென்சஸ் போகும், உதிரமாக போகும். அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா முக்கியமாக கூட்டிகிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டு மாத்திரை வாங்கி கொடுத்து தூரத்தை நிறுத்துவாங்க. இன்னும் ஒரு சிலர் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா பாலிமெனோரியா அப்படிம்பாங்க, மாதத்தில் ரெண்டு தூரம் போகும், அந்த மாதிரி போகும். இன்னும் ஒரு சில பிள்ளைங்க ஏழு மாதம் எட்டு மாதம் தூரமே போகாது, அவங்க அம்மா போய் மாத்திரை வாங்கி தூரத்துக்கு கொடுத்தா மட்டும்தான் போகும், தூரம் வர வைக்கிறதுக்கு மாத்திரை கொடுத்தா மட்டும்தான் போகும். இது எல்லாமே பிசிஓஸில் வரும். பொதுவாக பிசிஓஸ் அப்படின்னாலே நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது முட்டைப்பையில் ஓவரிஸில் நீர் கட்டி இருக்கணும். ஆனால் இந்த பிசிஓஸ்னோட கேடர் என்னென்னா முட்டைப்பையில் நீர்க்கட்டி இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பிசிஓஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா இத்தனை சிம்டம்ஸ் இருக்கணும். இது வந்து ஆன் ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓவுலேஷன் மாசான ஓவுலேஷன் அப்படின்னு ஒன்று நடக்கணும், முட்டைன்றது ஒன்று வளரணும், அந்த முட்டை உங்களுக்கு வளராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஆண்ட்ரோஜனிசம், ஹைப்பர் டெஸ்டோஸ்டிரோனிசம் அப்படிம்பாங்க. அந்த ஆண்ட்ரோஜன் அதாவது மேல்கான ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறது. ஆக இத்தனை விஷயம், இது எல்லாத்துக்கும் பிரதான காரணம் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்றது. அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை பற்றி நம்ம திருப்பி விரிவாக பேசலாம். பட் இருந்தாலும் பிசிஓஸில் இதை சொல்லும்போது பிரதானமாக, அதாவது ரொம்ப பெருசாக போயிடும், அதனால் நான் சொல்லலை. ரொம்ப வெயிட் இருக்காங்க பிள்ளைங்க, பிசிஓஸ் இருக்க பிள்ளைங்க அப்படின்னா வெயிட்டை குறைச்சிடணும் ஃபஸ்ட்டு. இந்த பிசிஓஸ் எப்படிங்க வருது? ஃபேமிலி ஓரியன்ட் ஒரு ரீசன், ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இல்லை பெருசாக அப்படின்னாலும் வரும் இந்த மாதிரி விஷயம். அதிகப்படியான மன உளைச்சல் அது ஒரு காரணம். நான் நல்ல போஷாக்கான சாப்பாடு சாப்பிட்றதில்ல அது ஒரு காரணம். நான் வந்து நிறைய இனிப்பு சாப்பிட்றேன் அது ஒரு காரணம். இப்படி நிறைய காரணங்கள் அடுக்கிட்டே போகலாங்க. சரிங்க, இப்போ பிசிஓஸ்னால் என்ன காரணம், சில காரணங்கள் சொல்லிட்டீங்க. பிசிஓஸில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள், என்னென்ன மாதிரி அறிகுறிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது இதில் ஒரு முக்கியமான அறிகுறிங்க, கல்யாணம் ஆச்சு அப்படின்னா கரு கூடாது, முட்டை வளராது. முட்டை வளர்ந்தாலும் போதுமான வீரியமான முட்டை அப்படின்றது வளராது. வீரியமான முட்டை வளர்ந்தால் மட்டும்தானே விந்தணு வந்து அதை அட்ராக்ட் பண்ணிக்க முடியும், பிடிச்சி வச்சுக்க முடியும். வீரியமான முட்டை இல்லை அப்படின்னா அது விந்தணுவை பிடிச்சிக்காது. விந்தணு போய் அதை பிடிச்சாலும் அதால் வந்து ஹோல்டு பண்ணி பின்னி பிணைய முடியாது. அப்போ குழந்தையின்மை அப்படின்றது ஒன்று கிரியேட் ஆகும். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு காம்ப்ளிகேஷனாக இருக்குது இந்த பிசிஓஸில். நிறைய குழந்தையின்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு பிசிஓஸ் இருக்கும் இல்லைங்களா? சரி, ஆக இந்த மாதிரி இத்தனை விஷயம் இருக்கும். இந்த பிசிஓஸை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்க முடியுமா? முடியும். It's possible. எப்படி அப்படின்னா இருக்கவே இருக்குது ஹோமியோபதி அப்படின்ற மிராக்குலஸான ட்ரீட்மெண்ட். இவ்வளோ பெரிய நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னாலும் அது வந்து நீர்க்கட்டியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட்டில் எத்தனையோ மிராக்குலஸான ரெமடிஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது.
அது வந்து மெடிசனல் ஹெல்ப்னால ட்ரீட் பண்ணிக்க முடியும். அதுக்கும் மேலே நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு சில பல விஷயங்கள் சொல்லுவோம். அதை உங்ககிட்ட நான் பகிர விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னா, மொதல் விஷயம், இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை நீ எடுக்கணும், அதாவது எதிர்த்து நீ செயல்படணும் அப்படின்னாலே நீ வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்ஸ் கம்மியாக எடுக்கணும். கார்ப்ஸ் கம்மியாக எடுக்கணும். நான் கார்போஹைட்ரேட்டே சாப்பிடாம இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எதுவுமே சாப்பிட மாட்டேன், வெறும் பழமே சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதுவும் இங்கே ஆபத்து. ஏன்னா லிவருக்கு லோட் ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? One is to one diet. One is to one டயட்னா காலையில் நான் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எது சாப்பிட்றதா இருந்தாலும் அதை நான் ஒரு கப்பில் போட்டுக்கிறேன். இட்லினா மூணு இட்லி புட்டு புட்டு ஒரு கப்பில் போட்டுக்கிறேன். அதே கப் அளவு பொரியல் எடுக்கிறேன். மதியானம் நான் என்ன வேணால் சாப்பிட்றேன், பிரியாணி கூட சாப்பிட்றேன். அந்த பிரியாணி கூடவே ஒரு கப் அளவுக்கு எவ்வளோ பிரியாணி சாப்பிடணும் அதே அளவு வெஜிடபிள்ஸ் எடுக்கிறேன். நைட்டு நான் என்ன வேணால் சாப்பிட்றேன், அதே அளவு வெஜிடபிள்ஸ் எடுக்கிறேன். இதுதான் one is to one diet. ஒரு மடங்கு மீன், ஒரு மடங்கு வெஜிடபிள்ஸ். இப்படி one is to one diet follow பண்ணும்போது எத்தனையோ பேர் நார்மல்சி வர்றதை நாங்கள் பார்க்குறோம். ரெண்டாவது விஷயம், அதிகப்படியான மன உளைச்சல் அப்படின்றத நம்ம வந்து அறவே நிறுத்திடணும். எங்கள் மன உளைச்சல் இல்லாமல் இருக்க முடியுமா? நாங்கள் சில பேஷண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை விடுங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எடுக்கிறதெல்லாம் முடியுமா மேடம், அது பாசிபிளா அப்படிம்பாங்க. ஆக்சுவலி நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது எப்படி பாசிபிள் அப்படின்னு அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ண நாங்கள் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? கம்முன்னு மருந்து கொடுத்துட்டு நீங்கள் போங்கம்மா, நீங்கள் போய் எவ்வளோ நாள் ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்களோ ஸ்ட்ரெஸ் படுங்க, எவ்வளோ நாள் கவலைப்படுறீங்களோ கவலைப்படுங்க, அவ்வளோ நாள் எங்கள் கிட்ட வாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்லையா? ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு இது காரணம் அப்படின்னா ஒரு சிலர் அந்த மாதிரி ரொம்ப அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவாங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எப்படி பாசிபிள், நார்மலான வாழ்க்கையில் இது எப்படி பாசிபிள் அப்படிம்பாங்க. அப்படி பார்த்தா டாக்டர்ஸ்க்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இல்லையா? நாங்கள் எவ்வளோ, எனக்கு இப்போ பதினாலு வருஷம் அனுபவம் இருக்குது. பதினாலு வருஷம் அனுபவம் இருந்தாலும் இன்றைக்கி வர பேஷண்ட்டும் எனக்கு புது பேஷண்ட்டு தான். நான் புதுசாக தான் ட்ரீட் பண்ணுவேன். எனக்கு அனுபவம் அப்படின்னு நான் வந்து அசால்ட்டாக ட்ரீட் பண்ண என்ன ஆகும்? நெக்லிஜென்ஸ் ஆகிடும். நெக்லிஜென்ஸ் ஆகிட்டா இருக்கவே இருக்குது சோஷியல் மீடியா. நாலு பேர் ஒன்றா சேர் போட்டுப்பாங்க, உட்காந்திப்பாங்க, இந்த டாக்டர் இவ்வளோ தப்பு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து உருட்டி எடுப்பாங்க. அப்போ டாக்டர்ஸ்க்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்க தானே செய்யுது. எந்த தொழிலுமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இல்லை. அதையும் மீறி நம்ம நிம்மதியாக இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த one is to one diet கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நிறைய இனிப்பு சாப்பிடக்கூடாது. முடியும் அப்படின்னா நம்மளை நம்ம செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், ஒரு மெத்தனமான வாழ்க்கை, சோம்பேறித்தனமான வாழ்க்கை, கம்ஃபர்ட்டான வாழ்க்கை தப்பு இல்லை, கம்ஃபர்ட்டாக இருக்கலாம். ஒரு எக்ஸசைஸ் அப்படின்றது நம்ம செய்யணும். எக்ஸசைஸ் அப்படின்னா எதுவும் பெருசாக செய்ய முடியல, வாக்கிங் போங்க. காலையில் ஒரு இருபது நிமிஷம் பிரிஸ்க் வாக்கிங், கை விசாட்டி நடக்கணும். நைட்டு ஒரு இருபது நிமிஷம் பிரிஸ்க் வாக்கிங், இவ்வளோதாங்க. நல்லா தூங்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், இந்த மாதிரி சாப்பிடணும். இது சாப்பிட்டாலே பிசிஓஸ் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம்தான். ஈஸியாக நம்ம ட்ரீட் பண்ணிக்க முடியும், ஈஸியாக க்யூரும் பண்ணிக்க முடியும். அதுக்கும் மேலே எங்களால் இதெல்லாம் முடியல அப்படின்னா ஹோமியோபதி இருக்கவே இருக்குது, பிரச்சனை இருக்கிற இடத்துல கை கொடுக்கறதுக்கு அப்படின்னு.